வட மாநில வியாபாரிகள் தமிழகத்தில் சாலையோரம் கடைகளை போட்டு வியாபாரம் செய்வதை பலரும் பார்த்திருப்போம். கும்பகோணத்தில் அவ்வாறு ஒருவர் வியாபாரம் செய்வதை கண்ட தமிழகத்தை சேர்ந்த வியாபாரி ஒருவர் அவரிடம் சென்று சரமாரியாக கேள்வி கேட்கும் காணொளி ஒன்று வெளியாகியுள்ளது. அவர் கேட்ட கேள்வி நியாயமானது. நான் நீண்ட நாட்களாக கேட்க நினைத்த கேள்வியை அவர் கேட்கின்றார் என கூறி தமிழகத்தை சேர்ந்த வியாபாரிகள் இந்த காணொளியை பகிர்ந்து வருகின்றனர். தமிழகத்தை சேர்ந்த நாங்கள் இதே பொருளை விற்றால் எங்களுக்கு 18% ஜிஎஸ்டி கட்ட சொல்கின்றார்கள். ஜிஎஸ்டி போடாமல் விற்றால் ரைடு வருகின்றார்கள். ஆனால் வட மாநிலத்தில் இருந்து வந்து இங்க தமிழகத்தில் வியாபாரம் செய்யும் உங்களுக்கு எந்த ஜிஎஸ்டியும் யாரும் கேட்பதில்லையே. இதே பொருளை நான் விற்கின்றேன், என்னை 18% ஜிஎஸ்டி கட்ட சொல்லும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வட மாநிலத்தில் இருந்து வந்த உங்களுக்கு மட்டும் எப்படி ஜிஎஸ்டி இல்லாமல் விற்க அனுமதி கொடுத்தார்கள்? தமிழக வியாபாரிகள் அழிந்து போக வேண்டுமா என அவர் சரமாரியாக கேள்வி கேட்கின்றார். ஜிஎஸ்டி பில்லை கேட்டதும் அந்த வட மாநில வியாபாரி ஆடி போய்விட்டார். எங்க ஊர்ல இருந்து வந்த நிறைய பேர் இந்த மாதிரி விற்கிறாங்க, நான் மட்டுமா விற்கிறேன் என கூறுகின்றார்.
உங்க ஊர்ல
தமிழ்நாட்டுல எத்தனை பேர்
தமிழ்நாட்டை விட்டு வேற எவனும் எங்கேயும் பொழைக்க முடியாது. மகாராஷ்டிரால போனா இல்லையா?
யார்
அதர் ஸ்டேட்ல எங்கேயுமே பொழைக்க முடியாது. இப்போ ஆதரவு உண்டு தமிழ்நாடு மட்டும் தான், தமிழ் மட்டும் தான் இருக்குவாங்க. யூபியில போயெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
யூபி தெரியாது எங்களுக்கு.
மகாராஷ்டிரா பண்ண முடியாது, யூபி பண்ண முடியாது, எங்கேயும் எதுவும் பண்ண முடியாது. இங்கதான் தமிழ்நாட்டுல தான் ஆதரவு உண்டு. வந்தா வாழ வைக்கும், தமிழ்நாடு தான் வாழ வைக்கும். எனக்கு ஒரு பொருளுக்கு
வேண்டாம்னு சொன்னா அவனை விட்டுருவேன்.
ஒரு பொருளுக்கு 18% ஜிஎஸ்டி தெரியுமா? நான் சொல்றது புரியுதா இல்லையா? உங்கள்கிட்ட டாக்ஸோட வாங்குறாங்க.
கடை போட்டிருக்கீங்க.
நான் விற்க முடியாது. நான் விற்கட்டுமா? ரோட்ல வச்சு விற்கட்டுமா?
நீங்க தான் போட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டுல யாராவது கடை இல்ல.
யாரு? எங்க எல்லா இடத்துலயும் இருக்கு.
நிறைய கடை இருக்கு.
அதுதான் எல்லா இடத்தையும் காலி பண்ணணும். அது யாரு சப்போர்ட் பண்றா?
சப்போர்ட் யாரும் இல்ல, எல்லாம்
எனக்கு இந்த 18% ஜிஎஸ்டியோட பில்ல கொடு. பில்லு எங்க தர முடியும்னா எப்படி நீ விக்கிற? நான் ஒரு பொருளை நான் விக்கிறதுக்கு, ஒரு பொருள் வித்தனா தேடி தேடி நின்று தேடி தேடி வராங்க. நான் பர்னிச்சர் வச்சு 40,000 ரூபாய் நான் வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டுல மூலைக்கு மூலை இந்த மாதிரி அட்டுழியம் நடந்துட்டு இருக்கு. 18% ஜிஎஸ்டி நாங்க போட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம், வாடகை கொடுக்குறோம், 10 பேருக்கு சாப்பாடு போடுறோம். இவ்வளவு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இவங்களுக்கு வித்தவுட் பர்மிஷன் கொடுத்தது யாரு? எனக்கு அது தெரிஞ்சாகணும். ஒரு தமிழ்காரனுக்கு பிழைக்கிறதுக்கு இந்த வழி இல்ல, வாய்ப்பு இல்ல. 18% ஜிஎஸ்டி போட்டுக்கிறீங்க. ஒரு டெம்போல எடுத்துட்டு போனா பின்னாடியே வண்டி தடுத்துதுங்க. இந்த ரோட்ல, இந்த பிளாக்ல, அதுவும் கும்பகோணம் சிட்டி பக்கத்திலேயே போட்டு விற்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு ஏன் நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? யாருக்காக பயப்படுறீங்க? இந்த இடத்த இது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க விற்க கூடாது. அப்புறம் இதுக்கு 18% ஜிஎஸ்டி தெரியுமா தெரியாது உனக்கு?
வேண்டாம்னு சொன்னா வியாபாரம் பண்ண
வேண்டாம் இல்ல, இது 18% ஜிஎஸ்டி தெரியுமா உனக்கு? தெரியுமா தெரியாது? மகாராஷ்டிரால இருந்து வராங்க, பில்லு இல்லாம நீ எப்படி விற்கிற?
இல்ல, இது பில்லு
அப்ப தமிழ்நாட்டுக்காரன் இழிச்சவானான்னு நான் கேக்குறேன். தமிழ்நாட்டுக்காரனா இழிச்சவானா? அதர் ஸ்டேட்டுக்காரனுக்கு யாரு பண்றா இது? இதோட பேக்ரவுண்ட் என்ன? இது யாரு என்ன பண்றாங்க? இல்ல இதுக்கு யாரு பின்புலமா இருக்கிறது எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஏன்னா நான் ஃபுல்லா போராட்டம் பண்ணுவேன். தமிழ்நாடு முழுக்க போராட்டம் அடிக்க வியாபாரிகள் சங்கம் அத்தனை பேரையும் கூப்பிடுவேன். யாரும் வராங்க இல்ல, வியாபார சங்கம் மொத்தத்தையும் கூப்பிட்டு நான் சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் கூட கேட்டுக்கேன், எங்க வயிற்றுல அடிக்காதீங்க. நாங்க டாக்ஸ் கட்டி, வடை அவசரம் கட்டி, வட்டி கட்டி, வாடகை கட்டி, கரண்ட் பில்லே கட்ட முடியலைங்க. 40,000 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டுறேங்க. அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறவங்க இவங்களுக்கு எப்படிங்க? யாருங்க தொடர்பு? நான் இவங்களை குற்றம் சொல்ல வரல. இவங்களோட பேக்ரவுண்ட் யாரு, இவங்களுக்கு சப்போர்ட் பண்றது யாரு, அது தெரிஞ்சவங்க.
சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.